அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பர்களே, பாலஸ்தீன் விவகாரத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் இந்த இடத்துல பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சமீப காலமா பாலஸ்தீன் விவகாரத்தை பத்தி நம்ம சுத்தமா பேசாம ஒட்டுமொத்தமாவே ஒதுங்கிட்டோம் அல்லது தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, காசா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது நம்மளால பார்க்கவும் முடியல, அது சம்பந்தமா நம்மளால கேட்கவும் முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான விஷயங்கள்லாம் அங்க நடந்துகிட்டு இருந்ததுனால அதை பத்தி நம்மளால பேசவும் முடியல. கொஞ்சம் இலகன மனசுன்றதுனால நம்ம அதை மொத்தமாவே தவிர்த்துட்டோம். சரி, அப்படி இருக்கும் பொழுது இந்த பதிவு மட்டும் அப்ப எதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. அங்க சுற்றுப்பயணம் போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்க. ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் அவருக்கு கொடுத்த அந்த வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு, ரெட் கார்பெட் போட்டு தான் அவரை வந்து வரவேற்பு செஞ்சாங்க. அதுலயும் ஸ்பெஷல் வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. தவிர ஒவ்வொரு நாட்டுக்கும் அவர் போகும் பொழுது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஒவ்வொரு நாடும் வித்தியாசமான முறையில அதே சமயம் ரொம்பவும் மிகப்பெரிய தொகையை அவருக்கு பரிசா கொடுத்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். பல நாடுகள் அமெரிக்காவுக்கு அதிகமான முதலீடுகள் வந்து செஞ்சிருக்காங்க. இது மூலியமா அமெரிக்காவுக்கு ஒரு நல்ல நிதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஒரு நாடு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவுல ட்ரம்ப்புக்கு ஒரு தனி விமானம் ஆஹ் தயார் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலயும் தங்க வேலைப்பாடுகளோட இந்த விமானம் வந்து தயார் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். இது மூலியமாக நாம தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி, புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள் என்னதான் அரபு அப்படிங்கிற அந்த ஒரு மொழியை பேசினாலும், இஸ்லாம்ங்கிற அந்த ஒரு மதத்தை இவர்கள் ஏற்றிருந்தாலும், இவர்களுக்குள் அந்த தேசியவாதம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஆழமாக ஊறிவிட்டது, புறையோடி போய்விட்டது அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்குத்தான், இந்த முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கிறது. இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அது எங்கேயோ நடக்கிற ஒரு பிரச்சனைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கும் அவங்க வந்துட்டாங்க. இதுல மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், அந்த அல்-அக்ஸா. அந்த அல்-அக்ஸா மசூதியை இடிப்பதற்கான எல்லா வேலைகளையும் இஸ்ரேல் துவங்கி விட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு மூன்றாவது புனித தலம் ஒரு மிகப்பெரிய அபாயத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை செய்யறதுக்கு உதவி செய்யக்கூடிய அமெரிக்க அதிபர் அங்க வர்றார். அவருக்கு வந்து இவங்க ஒரு சிறப்பு வரவேற்பு கொடுக்குறாங்க. இவங்க வந்து கொடுக்கக்கூடிய இந்த முதலீட்டு பணங்கள் எல்லாமே ஆயுதங்களாக மாறி இஸ்ரேலுக்கு தான் போய்கிட்டு இருக்கு, இஸ்ரேலுடைய வளர்ச்சிக்கு இது பயன்படுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப இந்த சூழ்நிலையில் இதையெல்லாம் கருத்துல கொள்ளாம இவங்க அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இவர்கள் வந்து நட்பாக இருக்கிறதா முக்கியம் அப்படின்னு இவங்க முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, மிக நிச்சயமாக பாலஸ்தீன், அந்த காசா உண்மையிலேயே கைவிடப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு முடிவுக்குத்தான் நாம் உறுதியாக தெளிவாக வர முடிகிறது. அப்ப மிக நிச்சயமாக முஸ்லிம் நாடுகளையோ அல்லது குறிப்பாக இந்த பாலஸ்தீன் மக்கள் பேசக்கூடிய மொழி கொண்ட இந்த அரபு நாடுகளையோ நம்பி இனி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த இடத்துல நாம தெளிவாக வருகிறோம். அப்ப அவ்வளவுதானா, காசா முடிஞ்சிருச்சா, அல்அக்ஸா அவ்வளவுதானா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எல்லாருக்கும் வரும். ஆனா அப்படி கிடையாது. இங்க கைவிடப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம சொல்றது எல்லாமே இந்த உலக பார்வையில் தான். மிக நிச்சயமாக மனிதர்களால் கைவிடப்பட்ட இந்த இடத்தை காப்பதற்கு இறைவன் போதுமானவன் அப்படிங்கிற ஒரு நிலையைத்தான் நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். ஏழாவது நூற்றாண்டுல இறை தூதர் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வரும் பொழுது யாராவது அந்த நேரத்துல எதிர்பார்த்திருப்பாங்களா, ஒரு இருபத்தி மூணு வருஷத்துல இந்த இடம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுது அப்படின்னு? நான்காயிரம் வருடங்களாக இருந்த பழமையான ஒரு தோற்றத்தை இறை தூதர் அவர்கள் இருபத்தி மூணு வருஷத்துல மாற்றி காட்டினது மட்டும் இல்லாம வரலாற்றையே மாற்றி எழுதி காட்டியவர் உலக வரலாற்றை அப்படின்னு சொல்லும் பொழுது, யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் இறைவன் அதை செய்து காட்டினான் அப்படின்னு சொல்லும் பொழுது, கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருடங்கள் அந்த எகிப்து மண்ணுல இஸ்ரவேலர்கள் அடிமையா இருந்துகிட்டு இருக்கும் பொழுது, இனி கதை முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, அன்னைக்கு உலகத்துடைய பேரரசன் வல்லரசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எகிப்து, அந்த பரோவா மன்னர்களை எதிர்ப்பதற்கான சக்தி உலகத்துல யாருக்குமே கிடையாது. அப்ப இஸ்ரவேலர்கள் இப்படித்தான் இருந்தாகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில யாரும் எதிர்பார்க்காத நிலையில அந்த சமுதாயத்திலிருந்து ஆக மிகவும் கீழான ஒரு அடிமையாக வந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்தமாக அந்த எகிப்திய பரோவா மன்னர்களுடைய அந்த வம்சத்துக்கே முடிவை எழுதி சென்றார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இப்படி வரலாறு முழுவதும் பலவிதமான விஷயங்களை நாம் பார்க்க முடிகிறது. அது என்ன அப்படின்னா, இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது, குறிப்பா இன அழிப்பு ஒரு இடத்துல நடக்கும் பொழுது, அந்த இன அழிப்பு நடக்கும் பொழுது உலகம் எப்பொழுது வேடிக்கை பார்க்கிறதோ, இது நம்மளால காப்பாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறதோ, அந்த இடத்துல இறைவன் தன்னுடைய வேலையை துவங்கி விடுவான் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை. இந்த உலகத்துல நடத்தப்பட்ட முதல் இன அழிப்பு அப்படின்னு சொன்னாக்கா அந்த இஸ்ரவேலர்கள் மீது எகிப்து செஞ்ச அந்த இன அழிப்பு தான். பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்னுடுங்க அப்படிங்கிற அந்த ஒரு உத்தரவு வரும் பொழுது இறைவன் களத்திற்கு வந்ததை நம்ம வந்து பார்க்கிறோம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக. அதே மாதிரிதான் நாம இப்ப பார்க்கிறோம் இந்த பாலஸ்தீன் விவகாரம், இந்த காசா முழுவதுமாக அழிக்கப்பட்டு நாங்க வந்து இதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கமர்ஷியலான ஒரு இடமாக மாத்துவோம் அப்படிங்கிற அந்த ஆணவமான அறிவிப்புக்கு எதிராக இறைவன் மிக நிச்சயமாக களத்திற்கு வருவான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நாம பார்க்கிறோம். அப்ப ஒரு மிகப்பெரிய இறைவனின் படைகள் அவர்களை நோக்கி வரும் அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த படை உலகத்தில் எந்த சக்தியாலும் தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள், யூதர்களுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய யுத்தம் வரும், அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். யூதர்கள் அந்த நேரத்துல ஓடி ஒளிவாங்க. அப்ப கல்லும் மரமும் கூட சொல்லும், முஸ்லீமே இங்க வா, எனக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கிறான் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்க எங்க ஓடி ஒளிஞ்சாலும் மிக நிச்சயமாக கொல்லப்படுவார்கள் அப்படின்னு. இன்னைக்கு எப்படி தங்களுடைய வான்படை மூலியமாக முழுவதுமா இந்த காசாவை அவர்கள் தகர்த்து நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறார்களோ, இது போலவே அவர்களும் இந்த வித்தியாசமான ஒரு தண்டனைக்கு இறைவனால் உட்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக அறிவித்த ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். மேலும் அல்-அக்ஸாவை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய அபாயத்துக்கு உள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இறைத்தூதர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், கிழக்கிலிருந்து கருப்பு கொடியோடு வரக்கூடிய ஒரு படை பைத்துல் முகத்தஸுக்குள் நுழையும், அதாவது ஜெருசலேமுக்குள் நுழையும். அன்று அதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்துல வேற எதுக்குமே இருக்காது அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். இது போக அந்த படையெல்லாம் உள்ளே வரும் பொழுது மிக நிச்சயமாக இமாம் மஹதி அவர்கள் அங்கே தலைமை தாங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற அந்த முன்னறிவிப்பை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக உறுதியாக இந்த இடத்தில் நம்புகிறோம். மனிதர்களால் முதலில், அதாவது தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர்கள் பாலஸ்தீனத்தை கைவிட வேண்டும் சுத்தமான முறையில. அப்பதான் இறைவன் என்ட்ரி ஆகிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இல்லப்பா இதுக்கு மேல இவங்களால நம்ம இவங்க கிட்ட நம்மளால மோத முடியாதுப்பா, இவங்க இல்லைன்னா நாம இல்லப்பா அப்படின்னு வந்து அமெரிக்காவுக்காகவும் இஸ்ரேலுக்காகவும் பயந்து அந்த பொருளாதார அரசியல் காரணங்களுக்காக அவர்களுக்கு ஆதரவான நிலை எடுத்து இவர்கள் ஒதுங்க வேண்டும் இந்த பிரச்சனையிலிருந்து, நீங்களாச்சு அவங்களாச்சு ஏதாவது பண்ணிட்டு போங்க அப்படின்னு. அப்ப இந்த நேரத்தில் இறைவன் தன்னுடைய வேலையை செய்தால்தான் இது இறைவனின் வேலை என்பது உலகம் முழுவதும் தெரிய வரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் இந்த ஹதீஸின் மூலம் தெரிந்து கொள்ளுகிறோம். எனவே நாம் திரும்பவும் சொல்லுகிறோம், மனிதர்களால் கைவிடப்பட்ட இந்த காசா, இந்த பாலஸ்தீன், இந்த ஜெருசலம், அல் அக்ஸா இறைவனாலும் அவன் படைகளாலும் மீட்கப்படும் அப்படிங்கிற செய்தியைத்தான் நாம் இந்த இடத்தில் தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ள முடிகிறது. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அன்பர்களே.